அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு Feb 20 முதல் March 20, 2025 என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது நிறைவேறி லாபம் தேடி வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை அந்த தலைப்பை சொல்கிறேன். நினைத்தது நிறைவேறி லாபம் தேடி வரும். அப்போ அந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், நினச்சது நடக்கும், நல்லபடியாக இருக்கும், லாபமும் கிடைக்கும் அப்படிங்கிறது புரியுது. ஏன் இதை மாதிரி ஒரு அறிவுறுத்தல் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் 4ஆம் இடத்ததிபதியாகவும் வந்து பூர்வ பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். அதனால் உங்கள் வித்தை திறமை மூலமாக பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை கிடைக்கும். பெரியவங்க ஆதரவு, உங்களுக்கு அந்த நேம் ஃபேம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா 5, 9 உள்ள கோள்கள் பெருசாக கெடுக்க மாட்டார்கள். உங்கள் லக்னாதிபதி 9ல் போய் இருக்கிறது, அவனே 4ஆம் இடத்ததிபதியாக போயிருக்கிறப்ப உங்கள் வித்தை திறமை நல்ல வெளிப்படுத்தக்கூடிய சூழல், அந்த பூர்வ பாக்கியம் பக்கமாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த பூர்வ பாக்கியாதிபதியான சனி பகவானும் அங்கே தான் இருக்கார். அதனால் பூர்வ பாக்கியஸ்தானத்தில் பூர்வ பாக்கியாதிபதியோடு சேர்றப்ப ரொம்ப சேஃபாக ஒரு தாய் தந்தை கூட இருக்கக்கூடிய குழந்தை எப்படி சேஃபாக அது பாட்டுக்கு விளையாடும் பாருங்க, அதோட சேஃப்டியை பற்றி அது கவலைப்படாது. ஏன்னா அவங்க இருக்காங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும். அண்டு 3ஆம் இடத்ததிபதியான சூரியனும் அங்கே இருக்கார். ஆக 9ஆம் பாவம் நல்ல வலுக்குது, நிபுணத்துவ யோகம் வெளிப்படும். அண்டு பயந்துக்கிட்டே இருக்கிற விஷயங்கள் கூட நல்லபடியாக வரும். மற்றவங்களோட ஒத்துழைப்பு, ஆதரவு, பங்குதாரர்கள் அமைவது, நல்ல வேலைக்காரர்கள், திறமையான வேலைக்காரர்கள் அமைவது, இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
உங்க லக்னம் அண்ட் ராசிக்கு 5 கூடைய அந்த சுக்கிரன் 5 12 கூடையவனாக வர்றவன் 10ஆம் இடத்துல போய் உச்சமாக இருக்கிறாருங்க. 5 கூடையவன் 10ல இருந்தாலே நினைத்ததை முடிப்பவன்னு சொல்லணும். அதுல வேற உச்சம் அடைஞ்சு இருக்கிறப்ப எக்ஸலண்டா இருக்கும். ஆனா அவரே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால மனசுல கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓவரா திருப்தி சந்தோஷம் கிடைக்கணும்னு சொல்லி வந்த வெற்றியை, அந்தஸ்து, மரியாதை, லாபத்தை இழந்துடுற மாதிரி பண்ணிடக்கூடாது. ஏன்னா லாபமும் உங்களை தேடி வரும். அப்படி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஏன்னா 6 11 கூடிய அந்த செவ்வாய் உங்க லக்னத்திலேயே இருக்கார். 11ஆம் இடத்ததிபதி உங்க லக்னத்திலேயே. இப்ப லக்னாதிபதி 11ல இருந்தா இவரு லாபத்தை நோக்கி ஓடணும். ஆசையோட ஓடுற மாதிரி, லாப சிந்தனையோட ஓடுற மாதிரி இருக்கும். ஆனா 11ஆம் இடத்ததிபதி லக்னத்துக்கு வர்றப்ப லாபம் தேடி வரும். ஆனா அவனே 6ஆம் இடத்ததிபதியா இருக்கிறதால ஈஸியா கிடைக்காது. கடுமையான உழைப்பை போடணும். போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் தாண்டி தான், பகை விரோதத்தெல்லாம் தாண்டி தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அந்த 11ஆம் இடத்ததிபதி வக்ரம் பெற்று போயிருக்கார். அதுல கொஞ்சம் சூட்சமா நான் பல வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்ட்டு. உங்களுக்கே இந்த காரியம் கண்டிப்பா வெற்றி அடையும்னு நினைப்பீங்க, அது சொதப்பும். இந்த காரியம் என்ன ஆகும்னு தெரியல, கொஞ்சம் பயமா இருக்குன்னு பயத்தோட செய்வீங்க, நல்லபடியா இருக்கும். அது நினைத்ததுக்கு மாறாக நடக்கும். அதே போன்றுதான் வெற்றி மாத்திரமல்ல, லாபத்திற்கும் அதே செவ்வாய் அறிகுறியாக அதிபதியாக இருப்பதால அந்த லாபம் கிடைக்கும்னு நினைச்சு செய்யறது சொதப்பி விடும். சரி, நம்ம காரியத்தை முடிப்போம்ப்பா, லாபம் வருது வரல, எந்த அளவுக்கு வருதோ எடுத்துக்கோ விடு அப்படின்ட்டு பண்றப்ப சூப்பரான லாபமாக வரும். அதுதான் இந்த வக்ரம் பெற்ற கோள் பண்ணும். ஸோ 5 12 கூடையும் உச்சமாக இருக்கிறது. 11ஆம் இடத்ததிபதி லக்னத்திலேயே இருக்கிறது. பெரிய அளவுக்கு திருப்தி, சந்தோஷம், அதிர்ஷ்டம், லாபம் கிடைத்தே தீரும். அது கொஞ்சம் நார்மலாக செலவு பண்ணிக்கணும். ஏன்னா 7 10 கூடைய உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவான், அதாவது மற்றவங்க சூழலை ரெப்ரசன்ட் பண்ணுறவர், தொழில் வேலை வாய்ப்புகளை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவர். அவர் 12ல இருக்கிறப்ப அது சம்பந்தமாக விரயங்கள், மற்றவங்க வழியா சூழல் வழியா தெரியாமல் இந்த ஆளை நம்பி இப்படி செஞ்சுவிட்டோம், விரயமாயிடுச்சு அப்படின்னு வரும். தொழில் வேலை ரீதியாகவும் பெரிய அளவுக்கு முயற்சிகள் பண்ணக்கூடாது. சுப விரயங்களை தான் பண்ணிக்கணும். ஏன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறப்ப, ஏன்னா தனக்காரகன் அங்கே இருக்கிறப்ப தனம் வேஸ்ட்டாக விரயமாகும். ஆனால் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறவன் 12ல மறையிறது நல்லது. பெரிய பாதகங்கள் பிரச்சனை வராது. காசு தான் கரையும். தேவையில்லாத செலவுகள் பிரச்சனை, இது வந்து வெட்டி செலவு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆகும்.
சனி பகவான் ஆட்சியா இருக்கிறதால இந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்றும். எப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டாதான். 8, 9 கூடையவனாக வரான். நல்லா மெடிடேட் பண்ணிட்டாதான் பயம் இருக்காது. என்ன நடக்குமோன்னு ஒரு பயம் பீதி இல்லாம சொல்லி அடிக்கிற மாதிரி ஆகும். இல்லாட்டி பயம் பீதியோடையே வேலை பார்க்க வேண்டியிருக்கும். 9ஆம் இடத்ததிபதி 9லயே ஆட்சியா இருக்கிறப்ப நீங்க சின்னதா ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை ஏதோ ஒரு சின்னதா முயற்சி பண்ணாலே பெரிய அளவுக்கு பலன் தரும். கோடு போட்டால் ரோடை போடுவான், அந்த மாதிரி திறமசாலிங்கிற மாதிரி நீங்கள் சின்னதாக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா அந்த பூர்வ பாக்கியம் 10 ஸ்டெப் எடுத்து உங்கள்கிட்ட வந்து உதவி செய்யும். உங்களை அப்படி ஒரு கவசம் போல பாதுகாக்கும். அப்படி ஒரு நேம் ஃபேமோட கொடுக்கும். அண்டு ராகு கேதுவை எடுத்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது 4ஆம் இடத்துல இருக்கிறது, ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறது. அது இதையும் கற்றுக்கிட்டு எப்படியாவது பெரிய ஆள் ஆகணும்னு ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மையை தான் கொடுப்பார். பெரிய டேஞ்சர்னு சொல்கிறது இல்லை. ராகு கேது பார்ஷியலாக ஓகே தான். உழைச்சா கிடைக்கும். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ கிடைக்கும். அதுலேயே உங்களுக்கு குழப்பம் வரும், வித்தை குழப்பம் வரும். இதை எப்படி செய்கிறதா அப்படி செய்கிறதா, இல்லை நம்மள்ட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்கா, நம்ம முடிச்சிருவோமா அப்படின்லாம் கேது இந்த ஆராய்ச்சி குழப்பத்தை கொடுப்பார். அதை கவனமாக பார்த்துக்கணும். சனி பகவான் ஆக்சுவலாக பூர்வ பாக்கியாது வந்து பாக்கியாதிபதியாக வந்து ஆட்சியாக இருக்கிறது ஓகேங்களாம். ஆனால் பாவிகள் 3, 6, 11 இருந்தால் தான் நல்லது. 9ல் இருக்கிறப்ப புத்தி மந்தமாக வேலை பார்க்கும், டல்லா, மூளை டக்குன்னு ஒர்க் ஆகாது, லேட்டாக பிக்கப் ஆகும். ஓ, இதை நினச்சி சொன்னீங்களா நீங்கள், நான் ஐயா அதை மறந்துட்டேங்க, அது பார்க்கலங்கன்னு அப்புறம் ஒரு சிறுமை வர்ற மாதிரி, ஒரு மரியாதை குறைவு ஏற்படுற மாதிரி பண்ணுவார். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்கள் புத்தியை வச்சு செயல்பட மாட்டீங்க. புத்தியை வச்சு செயல்படுறப்ப தான் சொதப்போம். உள்ள இங்கே என்ன சொல்லுதுன்னு கேட்டு செஞ்சீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். ஏன்னா பூர்வ பாக்கியம் பக்காவாக இருக்குது. குரு நாட் ஓகேவா இருக்கார். ஏன்னா 12ஆம் இடத்துல விரைய குருவாக இருக்கிறது. ராகு கேது பார்ஷியலாக ஓகே. சனி பகவானும் பார்ஷியலாக தான் ஓகேவா இருக்கார். ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி ஆட்சியாக இருக்கிறவன் பெருசாக கெடுக்க மாட்டார். மெடிடேட் பண்ணால் பூர்வ பாக்கியம் போன ஜென்மத்தில் நல்ல புண்ணியம் பண்ணியிருந்தீங்கன்னா அதை அனுபவிக்க முடியும், அது கிடைக்கும். அதனால தான் 5 குடையவன் 10ல இருந்து உச்சமாக இருக்கிறதால தான் நினைத்தது நிறைவேறும்ட்டேன். நினைத்தது நிறைவேறி லாபம் தேடி வரும். நீங்கள் போவேணாம், காரிய சக்சஸ் ஒண்டி பார்த்தா போதும். அதாவது மாம்பழம் வேணும்னா அந்த மா மரத்தை வளர்க்குறத பார்க்கணும். அதை பார்த்தாலே போதும், மாம்பழம் கிடச்சிரும். அது மாதிரி காரியம் நல்லபடியாக முடியட்டும்னு அதை நினச்சாலே வெற்றியும் லாபமும் தானாக வந்து சேரும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் 28/2/2025 வரைக்கும் கும்பத்தில் இருக்கிறார். அது பாசிட்டிவ்.
கும்பத்திலிருந்து மீனத்திற்கு 28ஆம் தேதி இடப்பெயர்ச்சி ஆவார். அப்ப நீச்ச கதியில போறார். அது கொஞ்சம் உங்களை வீக்காக்கும். இனம் புரியாத ஒரு ஏற்கனவே கேது வித்தை தடுமாற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு, இது லக்னாதிபதியும் நீச்ச கதிக்கு போகிறப்ப ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாத மாதிரி, என்ன நடக்குமோ, நம்மளால் முடியுமா அப்படின்னு வித்தை தடுமாற்றத்துலேருந்து உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை, ஒரு என்னமோ போல இருக்கு அன்னீசியா அப்படின்னு தோணும். ஆனால் அங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதால இந்த புதன் நீச்ச பங்கம் ஆயிடுறார். உள்ளுக்குள்ள அப்படிலாம் தோணினாலும் வெளியில வேற வழி இல்லாமல் செஞ்சிருவீங்க. என்னமோ கடவுள் மேலே பாரத்தை போட்டு செஞ்சம்பா அப்படின்னு சொல்லுவீங்க. அது சக்சஸாக மாறிடும். ஏன்னா நீச்ச பங்கமாக அந்த புதன் மாறிடுவார். ஏன்னா சுக்கிரன் அங்கே வந்து உச்சமாக இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் இந்த சுக்கிரன் 2/3/2025 வரைக்கும் தாங்க அவர் நேர்கதியில் பயணிக்கிறார், உச்ச பலனை கொடுப்பார். அடுத்து அவர் வக்ரகதியில் பயணிக்கிறப்ப நீச்ச பலனை கொடுப்பார். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ 28லேருந்து 2ஆம் தேதி வரைக்கும் ஓரளவு நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப கான்ஃபிடென்ட் குறையும். ஏன்னா நீச்ச பங்கம்ங்கிறது இடிக்குது. ஆனால் 15/3/2025க்கு அப்புறம் புதன் வக்ரம் பெறார். அங்கே நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். உச்ச வக்ரம் நீச்ச பலன், நீச்ச வக்ரம் புதன் நீச்சமாகி அங்கே வக்ரம் பெறப்ப ஒரு உச்ச பலனா, அப்போ அதிரடியாக உங்கள் வித்தை திறமையை காட்டுவீங்க. அது கடைசி 5 நாள் தாங்க. அப்போ 15 வரைக்கும் அப்படி இருக்குது. அதை பார்த்துக்கணும். நான் சொன்ன அந்த டேட்டெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். 28 வரைக்கும் புதன் வந்து வீக்காக ஃபீல் பண்ண வச்சாலும் வெளியில் நல்லபடியாக முடிஞ்சிடும். 2/3 அன்று சுக்கிரன் நீச்ச பலன் கொடுக்குற மாதிரி ஆயிடுறாரு. அப்போ அவர் வீக் ஆயிடுவார். யார்? நீச்ச பங்கமாக ஆக முடியாது, நீச்ச கதியிலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த புதன் எப்போ வக்ரம் பெறார்? 15 வரை, 15/3/2025 வரைக்கும். ஆக இந்த மாதம் கடைசி 5 நாளில் தான் அவர் பவர் ஆவார். அப்போ 2/3லேருந்து 15/3 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்யணும். நீங்களாக வித்ட்ரா பண்ணக்கூடாது. முன் வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. உங்கள் வித்தை திறமையால் நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னு நினச்சாதான் பயம், குழப்பம், தடுமாற்றம், என்னமோ போல இருக்குது அப்படின்னு வரும். எல்லாம் அவன் செயல் அவன் பார்த்துக்குவான், இந்த சூழல் இருக்குது, இதுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன்னு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா 15/3/2025 வரைக்கும் 9ஆம் இடத்துல இருக்கார். இது பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். ஏன்னா பூர்வ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது. ஆனால் உங்களை அறியாமல் திமிரா பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 1, 5, 9 இருக்கக்கூடிய கோள்கள், அந்த கோள்களுடைய காரகம் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் பெரிய ஆள் மாதிரி, அப்பா டக்கர் மாதிரி கொஞ்சம் திமிரா பேசி அறியாமையை வெளிப்படுத்துவது, இயலாமையை வெளிப்படுத்துவது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதில் கவனமாக இருக்கணும். அடுத்து அவர் 10ஆம் இடம் 15/3/2025க்கு அப்புறம் அவர் 10ஆம் இடம் போயிடுவார். அப்போ நல்லா இருக்கும்.
அப்போ அது வரைக்கும் 15/3 வரைக்கும் ஈகோவா திமிரா ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணாமல், பெரியவங்க மூத்தவங்க தந்தை போன்று உள்ளவர்கள், ஏன்னா சனியும் சேர்ந்திருக்கார், சூரியன் சனி சேர்ந்திருக்கிறப்ப தந்தையோட முரண்பாடு, தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், பெரிய மனிதர்கள், அரசியல்வாதிகள், இவங்கள்ட்டெல்லாம் தேவையில்லாத பகை, ஓவரா திமிரு காட்டி அவங்களுக்கு அவமரியாதையை கொடுத்து அவங்க உங்களுக்கு டேமேஜ் பண்ணுற மாதிரிலாம் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். 15/3க்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு போகிறப்ப உங்களுக்கு அந்த நிலைமை புரிஞ்சிடும். உங்களுக்கே அந்த கெப்பாசிட்டி வந்துடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவங்க மதிக்கிற மாதிரி, உங்கள்கிட்ட பயப்படுற மாதிரி, மதிக்கிற மாதிரி அந்த ஒரு தன்மை வந்துடும். அதனால் மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிடணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி புதன் நல்ல புத்திசாலி அப்படின்னாலும் நெகட்டிவ் வந்து பயம் அதிகமாக இருக்கும். பேசிட்டு ஓவர் பேச்சு இருக்கும், பேசிட்டு திட்டிவிட்டு அப்புறம் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது செட்ரைட்டாக 5 நிமிஷம் பேசியிருப்பீங்க, 5 மணி நேரம் இல்லை 5 நாள் ஆகும் அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வெளில வர. நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க. அந்த லக்னாதிபதி தான் நீச்சகதியில் போகிறது, திடீர்னு நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனாக மாறுறது, இப்படிலாம் இந்த டேட்டெல்லாம் கொடுத்துருக்கேன். அது ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு இந்த வீடியோவை இழுத்து விட்டு பார்த்து இந்த டேட்டை குறிச்சிக்கிட்டு அந்த டயத்துலலாம் மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் கவனமாக இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னதில் கவனத்தை வச்சுக்கணும். அந்த நாட்களில் பண்ணிக்கணும். ஏன்னா நீச்ச வக்ரம் உச்ச பலனை கொடுக்குங்கிறப்ப உங்களுக்கு வீக்காக இருந்தாலும் வெளியில் சூப்பராக நடக்கும். அப்போ பிரமாதமாக இருக்குன்ட்டு அப்படி பண்ணுறப்ப சுக்கிரன் வக்ரம் ஆகிறப்ப வீக் ஆகிடும் திரும்ப. நீங்கள் அதே மாதிரியே செஞ்சீங்கன்னாக்கா இழப்பை சந்திக்கிறது, மரியாதை குறைவு, அறியாமை, அப்புறம் திமிரா பேசி பெரியவங்கள்ட்ட பகை விரோதத்தை வரவழைச்சிக்கிறது, இப்படிலாம் வந்துடும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே இப்படி இப்படி மாறுறதால தான். அவரே ஃபீபிளான ஆள், அதுலேயும் நீச்சம், நீச்ச வக்ரம், அதை உச்ச பலனா நீச்ச பலனா அப்படி பொதுவிலேயே அவங்க புதன் வந்து, புதனும் சுக்கிரனுமே 5ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் அவருமே அஸ்தங்கதமாகிறது வக்ரமாகிறதுன்னு சூரியனோடையே இணைந்து பயணிப்பார். அதனால் ஒரு ஃபீபிளாக தான் இருப்பீங்க, குத்து மதிப்பாக தான் ஜெயிப்பீங்க. நீங்கள்லாம் மெடிடேட் பண்ணிக்கணும். உபய லக்னம் அண்ட் உபயராசி அன்புள்ளங்களே, நீங்கள் மிதுன லக்னங்கிறது உபய லக்னம், அவங்க வந்து கடவுள் பக்தி வச்சுக்கணும். அப்போ தான் இந்த சமநிலையில் பயணிக்க முடியும். சொல்லி அடிக்கலாம். நான் சொன்னபடி நினைத்தது நிறைவேறும், லாபம் தேடி வரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.